மகள் பற்றி மகாவதார் பாபாஜியின் புனித உபதேசம். மகள் என்றால் என்ன? பெண் குழந்தை பிறந்து வருவதின் ஆன்மீக அர்த்தம் என்ன? மகள் ஒரு குடும்பத்துக்கு ஏன் வரத்தை விட பெரிய ஆசிர்வாதம் என்ற புனித உண்மைகளை பார்க்கப் போகிறோம். மக்களிடத்தில் பலரும் மகனை வேண்டி புகைப்படம், யாகம், தீர்த்தம் எல்லாம் செய்யறாங்க. ஆனா பாபாஜி மட்டும் நிதானமாக ஒரு வரிதான் சொல்வார். உலகில் வரம் என்றால் மகன், ஆனா ஆசீர்வாதம் என்றால் மகள். இதன் ஆழம் என்ன என்று உங்களுக்கு விளக்கப் போகிறேன். 1. மகள் சக்தி. பாபாஜி சொல்வார், பெண் குழந்தை பிறப்பது என்பது சக்தி மனித உருவில் வருவது. மகள் இருக்கும் வீட்டில் லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை 3 சக்திகளும் இருக்கிறது. அவள் சிரிப்பு வீட்டின் நிழலையும் ஒளியாக மாற்றும். அவள் நடந்து செல்லும் பாதையில் வீட்டின் நகர், துன்பம், தகராறு எல்லாம் மெதுவாக கரைய ஆரம்பிக்கும். மகள் வருவது யாருக்கு வேண்டுமானாலும் கிடைக்காது. அது கர்மம் சிறந்தவர்களுக்கு மட்டுமே வரும் பரிசு. 2. மகள் 7 தலைமுறை புண்ணியம். பாபாஜியின் உபதேசம். ஒரு பெண் குழந்தைக்கு தந்தையாக பிறப்பது 7 தலைமுறைக்கு புண்ணியம் சேர்த்ததால் தான் கிடைக்கும். ஏன் தெரியுமா? மகள் தந்தை மீது வைத்திருக்கும் அன்பு அது மனித அன்பு இல்லை, அது தெய்வத்துக்கு நெருக்கமான ஆன்ம அன்பு. தந்தை எத்தனை தவறு செய்தாலும் அவள் இதயம் அதை காப்பாற்றும். அதனால்தான் பாபாஜி சொல்வார், மகள் ஒரு குடும்பத்துக்கு பிறந்தால் அந்த குடும்பத்துக்கு கர்ம பாதுகாப்பு கிடைக்கும். 3. மகள் ஷி கர்ம டீடாக்ஸ். மகள் பிறந்தால் ஒரு வீட்டில் சில விஷயங்கள் மாறும். வீட்டில் குரல் குறையும், சண்டை குறையும், துன்பம் மெலிதாகும், சாதாரண விஷயங்களிலும் சந்தோஷம் வர ஆரம்பிக்கும். பாபாஜியின் மொழியில் மகள் என்பது குடும்ப கர்மங்களை உடைத்து சுத்தப்படுத்தும் புனித சக்தி. அவள் அழுதால் அது பலவீனம் இல்லை, அது வீட்டின் கர்மத்தை வெளியேற்றும் சக்தியின் செயல்பாடு. 4. மகள் சாட்சிஷ் தாயின் பிரதிபலிப்பு. பாபாஜி சொல்வார், மகள் என்பது தாயின் மனசின் கண்ணாடி. தாய் மகிழ்ச்சியாக இருந்தால் மகள் மலராக பூக்கும். தாய் பயத்தில் வாழ்ந்தால் மகள் மெதுவாக நெகிழ்வாள். அதனால் பாபாஜி கூறும் மிக ஆழமான போதனை, நீங்கள் மகளை பாதுகாக்க வேண்டாம், அவள் வளர வேண்டிய சூழலை பாதுகாக்குங்கள். 5. மகள் வெளியே சென்றாலும் ஆத்மா ஆயுள் முழுக்க வீட்டிலேயே. மகள் திருமணமானாலும் வீட்டை விட்டு சென்றாலும் ஏன் தூரத்தில் இருந்தாலும் கூட அவள் மனது எப்போதும் தந்தை அம்மாவை சுற்றிதான் இருக்கும். பாபாஜி சொல்வார், மகள் என்பது உடலில் மட்டும் வெளியே போவாள், ஆனா ஆத்மாக்களில் எப்போதும் இணைந்தவளாகவே இருப்பாள். அவள் மகிழ்ச்சியாக இருந்தால் தந்தை தாயின் வாழ்க்கையும் உயர்ந்து போகும். அவள் ஒரு கஷ்டத்தில் இருந்தால் வீட்டுக்குள்ளே சக்தி குறையும்.
6. மகள் ஷீட்ஸ் வீட்டின் நிம்மதி. பாபாஜி இதை அழகாக சொல்வார். ஒரு ஆண் குழந்தை வீட்டுக்கு பெருமை, ஆனால் ஒரு பெண் குழந்தை வீட்டுக்கு நிம்மதி. மகள் மதுரமான குரலில் பேசும் ஒரு வரி மனசுல இருக்கும் இருட்டை ஒதுக்கும். அவள் கேள்விகள், அவள் இன்னசென்ஸ், அவள் அன்பு எல்லாம் வீட்டின் வைப்ரேஷனை உயர்த்தும். 7. மகள் கொடுக்கும் அன்பு சாட்சை தெய்வ அன்பு. பாபாஜி சொல்வார், பெண் குழந்தையின் அன்பு உலகில் காப்பி செய்ய முடியாத ஒரே வடிவம். அவள் நேர்மையான அன்பு, நிபந்தனை இல்லாத அன்பு, மாற்றமில்லாத அன்பு. உலகம் அவளை ஏமாற்றினாலும் அவள் அன்பு கெடாது. 8. மகளை வளர்ப்பது மிக உயர்ந்த ஆன்மீக சேவை. பாபாஜி இதை நேரடியாக சொல்வார். ஒரு மகளை அன்போடு வளர்ப்பது அது ஒரு தாயார் கோயில் கட்டுவது போல. நீங்கள் மகளை மரியாதையோடு, நம்பிக்கையோடு, சுதந்திரத்தோடு, பாதுகாப்போடு வளர்த்தால் அவள் முழு உலகத்தையும் மாற்றும். அவள் ஒரு ஜீவன் மட்டும் அல்ல, அவள் அடுத்த தலைமுறையின் விதை. 9. மகள் வரும் வீடு தெய்வம் தங்கும் வீடு. அவள் சிரிப்பு, அவள் நடனம், அவள் நாணம், அவள் அன்பு, இதெல்லாம் லக்ஷ்மிஸ் எனர்ஜி. பாபாஜி சொல்வார், மகளை புனிதமாக பார்க்கும் வீடு மகாலட்சுமி சமம். அதனால் மகள் வந்து பிறக்கும் தருணம் இட்செல்ஃப் திருவிழா. 10. முடிவில் பாபாஜியின் ஒரு புனிதமான வாக்கியம். ஒரு பெண் குழந்தை என்பது சிறிய உடம்பில் நடக்கும் பிரபஞ்ச சக்தி. அவள் இருக்கும் வீட்டை அவள் நிறம் சேர்க்கும், அவள் செல்லும் வீட்டை அவள் ஆசிர்வதிக்கும். மகள் நினைவில் வச்சு நடந்தால் வீட்டு கர்மா, வீட்டு லட்சுமி, வீட்டு வாழ்க்கை முழுவதும் மாறும். ஜெய் ஓம் கிரியா பாபாஜி நமா.